வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, ஊர்ல இல்ல. அவங்க அனுப்பக்கூடிய பணத்தை மனைவி தான் அவங்க கையாளுதல் பண்றாங்க. அப்படி அவங்க ஹேண்டில் பண்ணும்போது அதுல தர்மம் செஞ்சா மனைவிக்கு வந்து அதுல பங்கு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே சொல்கிறார்கள், கணவனுடைய அந்த பொருளாதாரத்தில் இருந்து ஒரு பெண் தர்மம் செய்கிறார் என்று சொன்னால், அந்த கணவனுக்கு தெரிந்து செய்கிறார் என்று சொன்னால் கணவனுக்கு கூலி கிடைக்கிறது, பெண்ணுக்கு பாதி கூலி கிடைக்கிறது. கணவனுக்கு தெரியாமல் தர்மம் செய்கிறார் என்று சொன்னால் இந்த பெண்ணுக்கு பாதி கூலி கிடைக்கிறது, கணவனுக்கு பாதி கூலி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. தாராளமா நீங்க செய்யலாம், கணவனுக்கு அதுல என்ன செய்யும், நன்மை கிடைக்கும். ஏன்னா அவங்க தானே சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. ஒண்ணு, இதை வந்து அட்வான்டேஜா பயன்படுத்திக்க கூடாது. சில ஆளுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, நமக்கு எங்கேயா லூப் லைன் கிடைக்காதா அப்படின்னு போற விதமாக என்ன செய்வாங்க, தர்மம் செய்ய சொல்லிட்டாங்க தௌஹீத் ஜமாத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களுக்கா பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி கொடுப்பது என்பது கண்டிப்பா அது வந்து ஒரு பார்ஷியாலிட்டி, பாரபட்சம் காட்டுவதாக மாறிவிடும். அப்படி கொடுக்க கூடாது. உண்மையிலே யார் பாத்திரதாரியா இருக்கிறாங்களோ, சொந்தமோ சொந்தம் இல்லையோ, சிரமப்படக்கூடிய தகுதியான மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தாராளமா நீங்க கொடுக்கலாம். உங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்துக்காத வகையில கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒண்ணு இல்லாம தூக்கி கொடுக்கிறது என்பது யாரும் செய்ய மாட்டோம். யாரும் ஆர்வத்துல அப்படி செய்வது என்பது கண்டிப்பா மார்க் வந்து என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதாவது நீங்க வந்து இன்னக்க அன் ததர வரத்தக்க அக்னியா, உங்கள் பிள்ளைகளை தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வது ஹைரும் மின் அன் ததரகும் ஆழத்தன் ஏத்த கஃபூனன் நாஸ், மக்கள்கிட்ட போயிட்டு கையேந்தக்கூடிய ஏழைகளாக விட்டு செல்வதை விட சிறந்ததுன்னு சொல்லி காட்டுறாங்க. அதனால பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், வீட்டுக்கு செய்யணும், அதெல்லாம் உண்டுதான். இன்னும் சொல்ல போனா கணவனுக்குள்ள கடமையே என்ன தெரியுமா தகப்பனுக்கு? அலல் மௌலூதி லஹு ரிசுக்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மாரூஃப். தகப்பனுக்குள்ள கடமை பிள்ளைகளுக்கு உடை எடுத்து கொடுப்பது அழகிய முறையில, உணவு செய்து உணவுக்கு அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுப்பது அழகிய முறையில, இது தகப்பனுக்கு கடமை. பிள்ளைகளை கவனிச்சு பராமரிச்சு வளர்க்கிறது தாய்க்கு கடமை. சாப்பாடுக்கு எல்லா தேவையும் கொடுக்கிறது யாரு? தகப்பனுக்கு கடமைன்னு சூரா அல் பக்ரால எல்லாம் சொல்லி காட்டுறோம். அதனால அதையும் வந்து கவனத்துல கொண்டு குடும்பத்திற்கும் அவங்க வச்சுக்கணும், தர்மம் தாராளமாக கொடுக்கலாம், கணவனுக்கும் அதற்கு உண்டான நன்மை கிடைக்கும். சரிங்க, சொல்லுங்க.